100% சக்தி மிக்க ஒரு பரிகாரம், 100% உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்தை தரக்கூடிய பரிகாரம், 100% செல்வம் சார்ந்த பிரச்சனைகள் தேய்ந்து காணாமல் போகும் தேய்பிறை அஷ்டமி. அஷ்டலட்சுமிகளும் ராகு கால நேரத்தில் சொர்ணாகர்ஷண பைரவருக்கு முன்னாடி வந்து நின்று சக்தி நிலையை பெறக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் வரும் ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான தெய்வீகமான தேய்பிறை அஷ்டமி வருகிறது. அந்த நாளை நீங்கள் பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தேய்ந்து காணாமல் போகும். என்ன பரிகாரம், என்ன மந்திரம் முழுமையாக சொல்கிறேன், பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். தனம் தரும் பைரவர் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பாதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர்த்தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கு ஈடு இல்லை யாருமே என்பான். தன மழை பெய்திடுவான். தனம், பணம், செல்வம், செழிப்பு அத்தனை வேணும்னா முதல்ல நம்மகிட்ட கூடிய கெட்ட சக்தி எல்லாம் தேஞ்சு காணாமல் போகணும். அது தேஞ்சு காணாமல் போக வைக்கக்கூடிய ஒரே ஒரு விரதம் அது தேய்பிறை அஷ்டமி விரதம் தான். ஊதியூர் என்கின்ற பொன்னூதி மாமலையில் கொங்கண சித்தரின் தரிசனம் கிடைத்த பிறகு எனக்கு கிடைச்ச ஒரு சூட்சமமான பரிகாரம். அதை நான் பல ஆண்டுகளாக செய்து பல மாற்றங்கள் அடைஞ்சிருக்கேன். உங்களுக்கும் சொல்கிறேன், மறக்காமல் இதை செய்யுங்க. தேய்பிறை அஷ்டமினாவே பவர்ஃபுல். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால தேய்பிறை அஷ்டமினா most powerful divine energy day. September 14 ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைய தினத்தில் தயவு செஞ்சு அசைவ உணவை தவிர்த்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ளே உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பைரவர் ஆலயத்திற்கு போய் பைரவருக்கு முன்னாடி சின்ன பூசணிக்காவை சரிபாதியாக வெட்டி மஞ்சள் குங்குமம் வச்சு சிவப்பு கலர் துணியில் 27 மிளகு வச்சு திரியை தயார் பண்ணி ஒரு விளக்கு, அதே மாதிரி ஒரு தேங்காயை உடைச்சி தேங்காயில் நெய் தீபம், அதே மாதிரி எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதில் ஒரு தீபம் வச்சு செவ்வரளிப்பு கொஞ்சம், 2 செவ்வாழை பழம், 2 ஆம்லாங்கிற பெரிய நெல்லிக்காவை ஒரு தட்டில் வச்சு பைரவருக்கு முன்னாடி போய் 8 முறை வலதுபுறமா 8 முறை இடதுபுறமா ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நம, ஓம் காலபைரவாய நம என்கின்ற இந்த 2 மந்திரத்தை சொல்லி 8 8 முறை சுற்றி அதை ஒரு இடத்துல வச்சுட்டு அதையை பார்த்து கண்ணால் அந்த தீபத்தை பாருங்கள். மனமாற கண்ணீர் மல்கி என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் கஷ்டம் தேஞ்சு போகட்டும், பண கஷ்டம் தேஞ்சு போகட்டும், நோய் கஷ்டம் தேஞ்சு போகட்டும், குடும்ப கஷ்டம் தேஞ்சு போகட்டும், வியாபார கஷ்டம் தேஞ்சு போகட்டும்னு மனமாற அழுது தரிசனம் பண்ணிட்டு அதற்கப்புறம் நீங்கள் கோயிலில் உட்கார்ந்து ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தேவிகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத், ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத்மகாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷண பைரவ பிரசோதயாத். இந்த 2 மந்திரத்தையும் 51 முறை 51 முறை ஜபம் செஞ்சுட்டு பைரவரோட சொர்ண பைரவர் அஷ்டகம் நான் டெலகிராமில் அனுப்பி விடுறேன். அந்த மந்திரத்தை முழுசாக படிச்சுட்டு கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வர வழியில் இருக்கக்கூடிய நாய்க்கு உணவு போடுங்கள். நைட்டு படுக்க போகும்போது ஒரு நோட்டில் ஓம் சொர்ண பைரவாய நமோ நம மந்திரத்தை ஒரு 51 முறை எழுதிட்டு அமைதியாக படுங்க. இதை யார் ஒருவர் செய்கிறாங்களோ ப்ராமிஸே பண்ணித்தரேன், பைரவர் சாட்சியாக சொல்கிறேன், நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை தீருங்க. மறக்காமல் வரும் ஞாயிற்றுக்கிழமை இதை கடைபிடியுங்கள். மாற்றமே இல்லாத தீர்வுகள் கிடைத்தே தீரும். உங்களுக்கு அந்த தீர்வுகள் கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போகிறீங்க? பைரவான் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இது எல்லாம் செய்ய முடியல, ஆனால் எனக்கு செய்யணும்னு ஆசை இருக்கிறவங்க நம்மளோட குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கும் ஐஸ்வரேஸ்வரருக்கும் அன்றைய தினத்தில் நம்ம பூசணி விளக்கு உங்கள் சார்பாக போடுவோம். உங்களுக்கான ஒரு சிறு தட்சணை கட்டணத்தை மட்டும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை அனுப்பி விடுங்க. உங்களுக்காக பூசணி விளக்கு போட்டு அதற்கப்புறம் சிறப்பு பிரசாதத்தையும் உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. பைரவரை பிடித்தால் சகல செல்வங்களும் பெருகும். பிடித்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் திருச்சி வர இருக்கின்றேன். திருச்சியில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி செல்வ செழிப்பான வாழ்க்கையை தரக்கூடிய தன்னை உணரும் கலை Panavalakalai பயிற்சி நடைபெற இருக்கின்றது. வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே இந்த பயிற்சியோட வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். செப்டம்பர் 21ஆம் தேதி மகாலய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு திலாகோமத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த திலாகோமத்தில் உங்கள் முன்னோர்களின் பேர்களை சங்கல்பம் பண்ணுங்க. மோஸ்ட் பவர்ஃபுல் அமாவாசை இதுதான், பயன்படுத்தி கொள்ளுங்கள். சங்கல்பம் செய்கிறவங்களுக்கு 100 மூலிகை ஊதுபத்தியை பூஜை பண்ணி உங்கள் வீட்டுக்கே அனுப்புகிறோம். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். செப்டம்பர் 22 நவராத்திரி தொடங்குது. நவராத்திரியில இருந்து 9 நாட்கள் விஜயி பவ என்கின்ற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை நடத்த இருக்கின்றோம். இந்த பயிற்சிக்கு மிக குறைந்த கட்டணத்தில் 9 நாட்களும் குலதெய்வ வசியம், சக்தி தெய்வ வசியம், சக்தி மந்திர ஜபம், சக்தி வசியம் செய்வது எப்படி போன்கின்ற பல்வேறு சூட்சும ரகசியங்களை சொல்லித்தர இருக்கின்றோம். உங்கள் பேரையும் இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புக்கு பதிவு செய்யுங்க. விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க.